இவ்வளோ கம்மியா மார்க் எடுத்துட்டு அப்புறம் எப்படி தான் வெளிநாடு போய் படிக்கணும் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறியோ தெரியல. ச்சே.
வெளிநாடு போய் வேலை பார்க்கணுங்கிற உன்னுடைய ஆசை கண்டிப்பா நிறைவேறும்.
அமிர்தா இன்டர்நேஷனல்ல அட்மிஷன் கிடைச்சாலே 90% செய்முறை பயிற்சி, 100% உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் ட்ரைனிங் மற்றும் வேலை, கை நிறைய சம்பளத்துடன். நான் சேர்ந்து ஜெயிச்சிட்டேன். இளைஞர்களின் எதிர்காலம் Amrita International Institute of Hotel Management, Coimbatore, Trichy. Admission நடைபெறுகிறது.
கோவை துடியலூர் அருகே அப்பநாயக்கன்பாளையம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் திருவிழாவில் வேலுமணி கவுண்டர் தோட்டத்தில் இருந்து மாரியம்மன் கோவிலுக்கு சக்தி கரகம் அழைத்தல், பெண்கள் அக்னிச் சட்டி எடுத்து வருதல், அம்மனுக்கு பொங்கல் வைத்தல், அலங்கார பூஜைகள், மாவிளக்கு, முளைப்பாரி எடுத்து வருதல், வள்ளி கும்மி நடனம், மஞ்சள் நீராடல் உள்ளிட்டவை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்று பகுதியில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவை துடியலூர் அருகே அப்பநாயக்கன்பாளையத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் திருவிழா 5ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை கொண்டாடப்பட்டது. திருவிழாவின் முதல் நிகழ்வாக கடந்த 5ஆம் தேதி அதிகாலை கணபதி ஹோமத்துடன் திருவிழா தொடங்கி ஊர் நாயுடு நந்தகோபால் வீட்டில் இருந்து அம்மனுக்கு அணிகலன் எடுத்து வருதல், அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பூச்சாட்டுதல் நடைபெற்றது. 13ஆம் தேதி மாலை அக்னி கம்பம் நடுதல் நிகழ்ச்சி, காப்பு கட்டும் நிகழ்வு, பூ வளர்த்தல் மற்றும் பூவோடு எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து காலை மற்றும் மாலை வேளைகளில் ஜமாப் இசையோடு பூவோடு எடுத்து கம்பம் சுற்றி ஆடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 18ஆம் தேதி மாலை ஜல்லிக்காடு பகுதியில் உள்ள ஊர் நாட்டாமை வீட்டிலிருந்து மாரியம்மனுக்கு செண்டை மேளம் முழங்க கேரள பாரம்பரிய தைய நடனத்துடன் 21 தட்டுகளில் சீர்கொண்டு செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 19ஆம் தேதி மாலை அத்திமரத் தோட்டம் TN Palanisamy counter இல்லத்தில் இருந்து சக்தி கரகம் அழைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 20ஆம் தேதி காலை போடி நாயக்கர் தோட்டத்தில் இருந்து கரகம் அழைத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் பொன்னூத்து அம்மன் கோவிலில் இருந்து தீர்த்தம் சித்தம்மாள் கோவிலுக்கு கொண்டுவரப்பட்டு மாலை அங்கிருந்து தீர்த்த கரகம் அழைத்தல் நிகழ்ச்சியும் இரவு அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவமும் நடைபெற்றது. 21ஆம் தேதி அதிகாலை மாரியம்மன் கோவிலில் சக்தி கரகம் உள்ளிட்ட 3 கரகங்கள் கட்டப்பட்டன. மேலும் அக்னி சட்டி எடுக்கும் பெண்கள் சட்டிகளை கைகளில் ஏந்தியும் அம்மன் சப்பரத்தில் ஏற்றியும் வேலுமணி கவுண்டர் தோட்டத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது.
அங்கு 3 கரகங்கள், அணிக்கூடை மற்றும் அக்னி சட்டிகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கரகங்களை அழைத்து செல்ல வந்திருந்த ஊர் முக்கியஸ்தர்களுக்கு மாலைகள் அணிவித்து மரியாதை அளிக்கப்பட்டது. இதில் கரகம் எடுத்து ஆட இருந்த பூசாரி மோகன்ராஜ், கோபால், கோபிநாத், அணிக்கூடை எடுத்த நந்தகோபால் ஆகியோர் முன்பாக பம்பை, உடுக்கை இசைத்து பாடல்கள் பாடி அருள் வரச் செய்தனர். மேலும் பூசாரி மோகன் மற்றும் கோபால் ஆகியோருக்கு அலகு குத்தப்பட்டது. மேலும் வெங்கடேஷ் என்பவர் 6 அடி நீள அலகு குத்தினார். தொடர்ந்து வேலுமணி கவுண்டரின் வாரிசுகள் கரகம் மற்றும் அணிக்கூடைகளை எடுத்து தலையில் வைத்து ஆரத்தி எடுத்து தொடங்கி வைத்தனர். மேலும் 25க்கும் மேற்பட்ட பெண்கள் கைகளில் வேப்பிலையுடன் அக்னி சட்டி ஏந்தி ஊர்வலமாக வந்தனர். முன்னதாக அங்கு வந்திருந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்களுக்கு வேலுமணி கவுண்டர் குடும்பத்தினர் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இதையடுத்து உடுக்கை மற்றும் பம்பை இசையுடன் பாடல்கள் பாடி 3 கரகங்கள் மற்றும் அணிக்கூடையினை கோவில் நோக்கி அழைத்து வந்தனர். கரகங்களை அழைத்து வர பலர் மணியால் முதுகு மற்றும் மார்பில் அடித்தும் மற்றும் அரிவாளால் தங்களை வருத்திக் கொண்டும் கரகங்களை அழைத்து வந்தனர். இதில் அக்னி சட்டி ஏந்தி வந்த பெண்களில் பலர் அருள் வந்து ஆடினர். தொடர்ந்து 3 கரகங்கள் மற்றும் அணிக்கூடை மாரியம்மன் கோவிலை சுற்றி வந்து அங்கிருந்த விநாயகர் கோவிலையும் சுற்றி வந்தது. கரகங்களுக்கு ஓய்வு வழங்கப்பட்டு கரகம் எடுத்து வந்தவர்களுக்கு பால் மற்றும் பழம் வழங்கப்பட்டது. அங்கிருந்து மாரியம்மன் கோவிலுக்கு கரகங்கள் அழைத்து வரப்பட்டன. முன்னதாக அக்னி சட்டி ஏந்தி வந்த பெண்கள் விநாயகர் கோவிலை சுற்றி வந்து மாரியம்மன் கோவிலுக்கு வந்தனர். அங்கு அம்மனை வழிபட்டு அக்னி கம்பத்தை சுற்றி அக்னி சட்டிகளை வைத்து வழிபட்டனர். கோவிலை வந்தடைந்த ஒவ்வொரு கரகங்களாக மண்டியிட்டவாறே மாரியம்மன் கோவிலுக்குள் வந்தடைந்தன. உள்ளே வந்ததும் கரகங்கள் மற்றும் அணிக்கூடை இறக்கப்பட்டு அம்மன் முன்பாக வைக்கப்பட்டன. கரகம் எடுத்து வந்தவர்கள் அம்மன் முன்பாக படுத்துக்கொண்டனர். அவர்கள் மீது பூசாரி தீர்த்தம் தெளித்து எழுப்பினார். தொடர்ந்து சிறப்பு பூஜை செய்து திருநீர் வழங்கினார். மேலும் கோவில் வளாகத்தில் 100க்கும் மேற்பட்டோர் அடுப்பு மூட்டி வெண்கல பானையில் பச்சரியிட்டு பொங்கல் வைத்தனர். அதனை அம்மனுக்கு படைத்தும் பொதுமக்களுக்கு வழங்கியும் வழிபாடு செய்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு ராஜ அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. சிலர் தங்கள் வேண்டுதல் நிறைவேற கோவில் வளாகத்தை சுற்றி அங்கு பிரதட்சணம் செய்தனர். ஒருவர் சிவன் வேடம் அணிந்தும் வலம் வந்தார். இவ்விழாவில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar வந்திருந்து அம்மனை வழிபட்டார்.
மேலும் கோவில் நிர்வாகிகளிடம் கோவிலுக்கு நன்கொடையினை வழங்கினார். தொடர்ந்து மாலை மாவிளக்கு மற்றும் முளைப்பாரி எடுத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாரியம்மன் கோவிலை சுற்றி உள்ள பகுதிகளில் இருந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் வீட்டில் வளர்த்த முளைப்பாரிகள் மற்றும் அலங்கரிக்கப்பட்ட பச்சை மாவுகளை தட்டில் ஏந்தி ஊர்வலமாக வந்தனர். அவர்களை ஊர் முக்கியஸ்தர்கள் ஒவ்வொரு பகுதியாகச் சென்று வானவேடிக்கை மற்றும் மங்கள இசையுடன் ஊர்வலமாக கோவிலுக்கு அழைத்து வந்தனர். முளைப்பாரிகள் மற்றும் பச்சை மாவுகளை எடுத்து வந்த பெண்கள் கோவிலை வந்தடைந்ததும் அம்மனிடம் வழிபாடு நடத்தி அக்னி கம்பத்தைச் சுற்றி முளைப்பாரிகளை வைத்தனர். அனைவருக்கும் கோவில் சார்பில் லட்டு, எலுமிச்சை, திருநீர், குங்குமம் அடங்கிய பிரசாத பைகள் வழங்கப்பட்டன. மேலும் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அப்பநாயக்கன்பாளையம் நண்பர்கள் ஜமாப் குழுவினரின் ஜமாப் நிகழ்ச்சியும், மேலும் காலை முதல் மாலை வரை கோவை முருகன் ஜமாப் குழுவினரின் ஜமாப் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அப்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் ஜமாப் இசைக்கு ஏற்றவாறு நடனமாடினர். இரவு கோவில் வளாகத்தில் வள்ளி முருகன் கலைக்குழுவினரின் வள்ளி கும்மி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் மற்றும் சிறுமியர்கள் ஒரே மாதிரியான உடையணிந்து நாட்டுப்புற பாடல்களுக்கு ஏற்றவாறு நடனமாடி அசத்தினர். இதனை சுற்று வட்டாரங்களில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர். 22ஆம் தேதி காலை அம்மன் திருவீதி உலா மற்றும் மஞ்சள் நீராடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 23ஆம் தேதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றது.